வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. ஈழத்தமிழர்களின் இறையாண்மையை பாதுகாக்க ஐநா மன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தழல் ஈகி முத்துக்குமார் நினைவேந்தல் நாளில் இடதுசாரிகள் பொதுமேடை சார்பாக கோரிக்கை விடுத்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சையில் இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் நடைபெற்ற தழல் ஈகி முத்துக்குமார் 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் நாளில் கோரிக்கை விடுத்தனர். கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழீழ போரில் ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தாக ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என இனப்படுகொலை செய்யப்பட்டனர். தொப்புள் கொடி உறவுகளின் படுகொலைகளை தடுத்து நிறுத்திட சர்வதேச உலகத்திற்கு தெரியப்படுத்திட பத்திரிகையாளர் முத்துக்குமார் கடந்த 2009 ஜனவரி 29ஆம் தேதியன்று சென்னை ஆளுநர் மாளிகை முன்பு தீ வைத்து கொளுத்திக் கொண்டு தியாகியானார். இவரின் 16ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இடதுசாரிகள் பொதுமேடை சார்பில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் எதிரில் உலகத் தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர் அயனாபுரம் சி. முருகேசன் தலைமையில் நடைபெற்றது. இடதுசாரிகள் பொதுமேடை அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன் முன்னிலை வகித்தார். இலங்கையில் ஏற்பட்ட மிக பெரிய பொருளாதார சீரழிவின் காரணமாக தற்போது மாற்றம் ஏற்பட்டு இடதுசாரிகள் ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்த புதிய அரசு செயல்பட்டு வருகிறது. இலங்கையில் வாழுகின்ற அனைத்து தேசிய இனங்களின் ஜனநாயக உரிமைகள் பாதுகாக்கப்படும் என புதிய அரசிடம் எதிர்பார்க்கிறோம். கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற போரில் ஆக்கிரமிக்கப்பட்ட வீடுகள், நிலங்கள், இடங்கள் உள்ளிட்டவற்றை மீண்டும் அவர்களிடமே திருப்பி வழங்க வேண்டும். ஈழத்தமிழர்களின் இறையாண்மையை பாதுகாப்பதுடன் ஜனநாயக உரிமைகளையும் நிலைநாட்ட நடவடிக்கை வேண்டும். இலங்கை அரசின் வேலை வாய்ப்புகளில் ஈழத்தமிழர்களுக்கும் இட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். G3 செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.